ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் 29/7/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 47 நாட்கள் கன்னிராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில் 29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 3/9/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பயிற்சி. கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய் பகவானை தொழுதே ஆகணும். ஏன்? பஞ்சமாதிபதி, பஞ்சமாதிபதினாலே பூர்வ ஜென்மஸ்தானத்து அதிபதி. போன ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணினோமோ அந்த ஜென்மத்தை கழிக்கிறதுக்காக தான் கர்மாவாக நம்ம இங்கே வந்து பிறந்திருக்கோம். அந்த வகையில் பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கார். ஜீவனத்தை விருத்தி அடைய வைக்கிறார். அவர் தான் போன ஜென்மத்தில் என்னென்னலாம் பண்ணலாம் அதுக்கு உண்டான ஜீவனத்தை இப்போ கொடுப்பார். அதை வச்சு நம்ம ஒரு ஆக்டிங் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே ஆக்டிங் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆக்ட் பண்ணிட்டு நம்ம மட்டும் போயிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அந்த வகையில் 5 10 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 2ஆம் இடத்துல இருந்தார். ஆகா, அற்புதமான இடம், அற்புதமான ஒரு தனவரவு கிடைச்சிருக்கணும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றிருப்பீங்க, குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்க. இல்லையே சுவாமி, உடல் ஆரோக்கியமும் சரியில்லை, பணவரவும் இல்லை, கடன் வாங்கியிருக்கேன், அலுவலகத்தில் நான் கடன் வாங்கியிருக்கேன் சுவாமி, நீங்கள் என்னமோ கடன் பணம் வந்துன்னு இருக்கு அப்படின்னு இருக்கீங்க, எனக்கு பணமே வரல, எனக்கு மட்டும் கொடுக்காம போயிட்டாரு செவ்வாய் பகவான். ஒவ்வொரு விஷயத்துலையும் வேலை நடக்கலையே சுவாமி, நீங்கள் என்னமோ இப்படி சொல்கிறீங்களே, ஆனால் 2ஆம் இடத்துல இருந்தால் நல்லா செய்யணும், ஆனால் ஏன் செய்யலை? கேதுவோட கூட இருந்தார், எல்லாத்துலேயும் டைட் பண்ணியிருந்தார். அதையும் மீறி சில வேலைகள் உங்களுக்கு நடந்திருக்கு. அந்த வகையில் 2ஆம் வீட்டை விட்டு விலகிய செவ்வாய் பகவான் எங்கே வர்றாருன்னா இப்போ சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 3ஆம் இடத்துக்கு வரார். 3ஆம் இடம் அப்படின்னாலே அற்புதம். 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் உபஜயஸ்தானங்கள். இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் வெற்றி. ஜெயம்னாலே வெற்றி, உபம்னா பிரிவு. அப்ப இந்த இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களது முயற்சிகளை அப்படியே முடுக்கிவிட்டு ஒரு வருமானத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் இருக்கீங்களா, தைரியமா சில வேலைகளை செய்வீங்க. உங்களோட வேலைகள்லாம் பாராட்டுற மாதிரி இருக்கும். அதற்குண்டான உயர்வுகள் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் அதிரடியாக சில திட்டங்களை போடுவீங்க. இப்படி பண்ணினா தான் என் வெற்றி அப்படின்னு வெற்றிகள் குவியக்கூடிய இடம். அற்புதமான ஒரு முன்னேற்றம். 3ஆம் இடம் அரைமறைவு ஸ்தானம். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம், இந்த கடகராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளை நோட் பண்ணிக்கோங்க, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள் யாராவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஒரு பதவி, பொறுப்பு ஏதோ ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு முன்னேற்றம். அரசியல்னாலே முன்னேற்றம் வேணும். சும்மா தொண்டனாவே இருந்து பிரயோஜனமா? தலைவராக முடியாது. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளர், அது எது ஏதாவது ஒன்று ஆகலாம். சரியா? 29/7/2025 முதல் 13/8/2025 தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக இப்போ தனவரவு கிடைக்கும். தனவரவு நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாலும் அந்த தனவரவு தாராளமாக கிடைக்கும், ரெட்டிப்பாக கூட கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்கு என்னென்ன தேவை கரெக்டாக பூர்த்தி பண்ணுவீங்க. இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டம். வருமானம் சேமிக்கிற அளவுக்கு ஒரு வருமானம் வரும்.
14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவானின் அஸ்தம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற கண்டிப்பாக ஒரு ஆன்மீக பயணம் இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் சந்திர பகவான் ஒரு சந்தோஷத்துக்காகவே சில வேலைகளை செய்வீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகள் நிகழும். அதேமாரி உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசில் இந்த சின்ன சின்ன கவலைகள் கூட கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஓய்வு எடுக்கும். போய் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு வசனம் டைலாக் ஒன்று இருக்குது. என்னென்னா, எனக்கு இன்றைக்கி வர்ற கஷ்டம் நான் அன்றைக்கே மறந்துடுவேன். என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அன்றைக்கே மறந்துடுவேன். அட பரவாயில்லையே, இல்லைப்பா அடுத்த நாள் தான் வேறு பிரச்சனை வந்துடுறது இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி இந்த கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் ஓய்வு எடுக்கும், பிரச்சனையே இல்லை. சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இப்போ நீங்கள் திட்டம் போடுறீங்க, வீடு மனை வாகனம் கண்டிப்பாக கிடைக்கும். 3/9/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் 5 பத்துக்குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரமான சொந்த நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். குழந்தைகள் ரொம்ப அப்படியே டெவலப்மெண்ட்டாக பேசுவாங்க. அவங்க பேசுகிற பேச்செல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். சில குழந்தைகள் பேசுறது பார்த்தீங்கன்னா அகராதித்தனமாக இருக்கும். ஆனால் இப்போ உங்கள் குழந்தைகள் பேசுகிறதெல்லாம் அமிர்தமாக இருக்கும், ரொம்ப அழகாக பேசுறது அப்படின்னு. ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதேமாதிரி அவரே ஜீவனாதிபதி, உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். எடுக்கிற காரியங்கள்ல உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த 47 நாட்களும் அற்புதமான ஒரு காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்? முருகப்பெருமான் வழிபாடு தான் பண்ணணும். முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அதுவும் வள்ளி தேவசேனா சமேதம் முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுங்க. செவ்வரளி மாலை இல்லையா ஒரு நெய் தீபம் போடுங்க, கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, ஃபினிஷ். இந்த சின்ன நீங்கள் பரிகாரம் பண்ணாலே போதும், செவ்வாய் பகவானோட அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இருக்கிற இடம் வந்து உங்களுக்கு சகாயஸ்தானம், உங்களோட முயற்சிகளை கண்டிப்பாக ஒரு வெற்றி அடையக்கூடிய வைக்கிற இடத்துல இருக்கார், கண்டிப்பாக வெற்றி அடைய வைப்பார். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் சகாயஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் முயற்சிகளை அப்படியே முன்னேற வைத்து உங்களுக்கு அற்புதமான ஒரு வெற்றி வாய்ப்பினை வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.